சரி, இன்னொரு வெர்ஷனும் வந்து சுஜாதா மேம் பாடியிருப்பாங்கல்ல, இந்த இன்னும்.
ஐயோ, அது அது அந்த வருஷம் ரொம்ப நல்லா.
Kadhala Kadhala.
அம்மா அதை கொஞ்சம் பாடி காட்டுமா, ரொம்ப நாளாச்சு நான் பாடுங்கம்மா, பாடுங்க பாடுங்க.
ஓகே, நான் பாடுறேன் சார். அதுக்கு முன்னாடி sir, I think we all should get up sir. இப்போ நீங்கள் சொன்னீங்க மெலடி சாங்ஸ், நீங்கள் உங்களோட ஜாஸ்தி ஜனங்க தெரியலன்னு. மெலடி சாங்ஸுக்காக we all stand up and bow before you.
S, எங்கள் தேனிசை தென்றல் தேவா சாருக்காக.
அவ்வளோ.
நாள்தோறும் வீசும் பூங்காற்றைக் கேளு, என் வேதனை சொல்லும். ஊர் தூங்கினாலும் நான் தூங்க மாட்டேன், தீயானது மஞ்சம். தன்னந்தனியாக சின்னஞ்சிறு கிளி தத்தித் தவிக்கையில் கண்ணில் மழை துளி, இந்த ஈரம் என்று மாறுமா?
ஓ சூப்பர்
எங்கள் டார்லிங் சுஜுமா அம்மா, we love you. Full Kadhala Kadhala on you. Thank you.
சுஜாதம்மா, take ஓகேம்மா, ஆல் the best. நல்லா.
தம்பி, பல விஷயங்களை நீ அப்படி ஃபீல் பண்ணி கொண்டு வந்திருக்க சார். இதுல வந்து இந்த பாட்டு நீங்க வந்து கம்போஸ் பண்ணும்போது கே.எஸ். ரவிக்குமார் சார் வந்து இப்படி திரும்பி இப்படி உட்காந்துருப்பாராமே சார், அது ஏதோ ஒரு ஸ்டோரி கேள்விப்பட்டேன், அது என்ன கதை சார் அது?
அது அவர் ஆமாம், எப்பவுமே வந்து அவர் கம்போசிங் அப்போ என் முகத்தை பார்க்க மாட்டாருமா.
Why sir?
அவர் என்ன சொன்னார்னா, மீசக்கார நண்பாவா உனக்கு ரோசம் அதிகடா பாட்டு நான் கம்போஸ் பண்ணிட்டேன் நட்புக்காக படத்துக்காக.
ஆ ஆ ம்
உட்காந்து இந்த பாட்டு ஓகே, நாளைக்கு நம்ம வேற சாங் போகலான்னு போயிட்டார்.
ம்
மறுநாள் வரும்பொழுது, சார் நேற்று மீசக்கார நண்பா கம்போஸ் பண்ணீங்க இல்லையா, அது எனக்கு அவ்வளோவா எடுபடலை, நல்லா இல்லை, இன்னைக்கு வேற டியூன் போடுங்க அதுக்குன்னார். ஏன் நீங்கள் நேற்று நல்லா இருந்ததுன்னு சொன்னீங்களே, ஏன் இன்னைக்கு நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க? இல்லை சார், நீங்கள் ஏதோ முக பாவனமெல்லாம் செஞ்சு அதுக்கு ட்ராமாலாம் பண்ணி என்னை ஏமாத்திட்டீங்களோன்னு பார்த்துட்டேன்.
<laughs>
அவர் என்ன நினச்சிட்டாரு, நம்மளை ஏமாத்திட்டாரா இவர் டிராமாகமா பண்ணி மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அப்படியெல்லாம் பண்ணுவேன் இல்லையா, நம்மளை ஏமாத்திட்டாரா நடிச்சு.
சார் சார் சார், அதை இப்போ நீங்கள் அதை ஃபுல் ஏன் அப்படியே கொஞ்சமாக நிறுத்திட்டீங்க? ஃபுல்லாக வாங்க.
மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா, ரோசம் அதிகண்டா, அதை விட பாசம் அதிகண்டா, நீ தர. மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா. அவரு சொன்னதுல ஒண்ணு, அவர் என்ன பண்ணார், எந்த பாட்டு நான் கம்போஸ் பண்ணாலும் மறுநாள் வேற டியூன் போடலாமான்னு கேட்பார்.
ஓஹோ.
ஏன்னா இல்லை நேற்று ஏமாத்திட்டீங்க. அது இயற்கை. நம்ம எந்த கேரக்டர் பாடுறாங்களோ அந்த கேரக்டரை நம்ம கம்போஸ் பண்ணும்போதே நம்ம மாறிடணும். அதான் ஆட்டோக்காரன் பாட்டு கம்போஸ் பண்ணும்போது முதல் முதல்ல ஆட்டோக்காரனா மாறுறது நான் தான்.
ம்
அப்புறம் வைரமுத்து மாறுவார், அப்புறம் டைரக்டர் மாறுவார், அப்புறம் ஹீரோ மாறுவார்.
<laughs>
முதல்ல எனக்கு சுச்சுவேஷன் சொல்லும் போது நான் தானே ஆட்டோக்காரனா மாறணும்.
ம் right.
அது போல ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் ஒரு ஒரு கேரக்டரா நம்ம மாறினாதான் பாட்டுகளும் ஹிட் ஆகும், படத்துக்கும் செட் ஆகும்.
Fantastic sir, lovely. Thank you so much for sharing that with us.
தேங்க்யூமா, thank you, all the best பா.